சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
கேரளாவில் இருந்துட்டு அப்புறம் இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். இடையில ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி என்னென்னா முன்னாடி சொல்கிறதுக்கு விட்டுட்டேன். அதாவது ஆமாம், நான் இந்த நம்ம இவர் இருக்கார்ல கோபிநாத், அதாவது தங்க வியாபாரி கோபிநாத்,
தங்கம். ஆமாமா,
சுந்தராஸ் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
சுந்தராசாரி, கோபி கோபி
கோபி, ஆமாம் கோபி, கேஎஸ்ன்னு சொல்லுவாங்க அவர், கே சண்முக சுந்தரம் அவர், அதாவது போட்டோ கடை வச்சிருக்காரு இல்லையா, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் அவர்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க, ஆ ஆ
நம்ம இப்போ வெடிமருந்து வச்சிருக்காரு சண்முகம்
ஆ
அவர்.
ஆ
அப்புறம் நானே எங்கள் பழனி மாமன் எல்லாமே அந்த சுந்தராசார் வீட்டிலேருந்து படுத்திருப்போம் தென்னையில்.
சரி.
அவங்க பையன் எல்லாருமே அங்கே தான் படுத்துவோங்க, நியாயம் பேசிக்கிட்டு.
ஆ
கரெக்டாக 8 மணி ஆனால் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுவோம் சாலப்புதூர் சினிமாவுக்கு.
ஆ ரெண்டாவது
ஆமாம், ரெண்டாயிரத்து போயிட்டு நைட்டோட நைட்டாக வந்துடுவோம்.
சாலைப்பூர்ல தேட்டர் இங்கே கொடுமுடியில் இல்லையா?
இப்படி கொடுமுடி இல்லை, இப்போ சாலப்புதூர் இருந்தது.
ஆ
அப்புறம் தான் கேபிஎஸ் தியேட்டர் கட்டினாங்க மறுபடியும்.
அங்கே சாலைப்பூர்ல டென்ட் கொட்டாய்.
டெண்டு கோட்டை.
ராஜேஸ்வரியா பேரு?
ராஜேஸ்வரியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
அப்போ டெண்டு கொட்டை வச்சுருந்தாங்க, அந்த அங்கே தான் போவோம்.
ஆ ஆ
அப்புறம் நம்ம ஊரில் வேல் தியேட்ரு இந்த காட்டுக்குள்ளேருந்து.
ஆ
அப்புறம் இந்த நம்ம ஐயர் காட்டுக்குள்ளேயும் ஒரு 2 வருஷம் போட்டிருந்தாங்க.
டென்ட் கொட்டாய்.
ஆமாம், டெண்டு கொட்டை ஐயர் காட்டுக்குள்ளே, நம்ம விநாயகர் கோயில் இருக்குல்ல, அதுலேருந்து உள்ளே போனோம்னா அந்த ஐயர் காட்டுலேயும் ஒரு 2 வருஷம் அங்கேயும் ஓட்டினாங்க.
ஆ அதான் அதான். ஆ
அப்புறம் நம்ம இதுக்கிட்ட இந்த இப்போ இவர் கடை வச்சுருக்கார்ல எல்ஜி பெட்ரோல் பங்க்,
ஆமாங்க.
அங்கே அந்த காட்டுக்குள்ளேயுமே டெண்டு கொட்டை போட்டிருந்தாங்க வேல் தியேட்ரு.
ஓ சரி சரி சரி. ஆ
2-3 வாரம் மாற்றி மாற்றி போட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அங்கே இப்போ இருக்கிற தியேட்டருக்கு பின்னாடி ஒரு அந்த காட்டுக்குள்ளே போட்டிருந்தாங்க.
ஓ, டென்ட் கொட்டாய்க்கும் வேல் தேட்டர் தான் பேரு.
ஆமாம், அப்பவும் வேல் தியேட்டர் தான் பேர்.
ஓ, இவர் பாலமேடு மணியார் தான்.
வேல் திரை. ஆமாம், பால்வாடி மணியார் தான் அப்போ இருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் அந்த பழனிங்கிற படம் தான் ரெண்டாவது ஆட்டம் போய் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது 10 பேர் வந்திருப்போம்.
ஆ ஆ
உடனே தீ பிடிச்சிச்சு தியேட்ரு, டெண்டு கோட்டை தீ பிடிச்சிச்சு.
எங்க?
பழனி படம் பார்க்கும்போது அங்கே தான் சிவியரில் தான்.
இல்லை, எந்த ஊர்ல? எந்த ஊர்ல? கொடுமுடியிலையா? Civil theatre. ஆ
அது தீ பிடிச்சி எரிஞ்சது.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த திரையரங்கம் கட்டினார் வேல்
ஓ ரெண்டு கூட அதாவது ரெண்டாவது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ஆமாம், ரெண்டாவது படம் முடிஞ்சு போட அந்த அந்த கடைசி காட்டில் இந்த கடைசியில் இருந்தது. அப்புறம் இப்போ வந்து முன்னாடி கட்டிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்புறம் தான் தியேட்டர் இங்கே கட்டினார். ஆமாம், மாற்றி கட்டினார். அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அதே மாதிரி தேர் திருவிழாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் இருந்துச்சு. எல்லாருமே நல்லா சந்தோஷமா தான் இருந்தாங்க மக்கள் எல்லாருமே. ஆமாம், இப்படி சினிமா பார்க்கறது எங்களுக்கு ஒரு அப்புறம் அதே மாதிரி தான் ஒரு தடவை என்னாச்சு, இவங்க இந்த 4-5 பேருமே சிவாஜி ரசிகர்கள். அந்த மரக்கடை அந்த எங்கள் பழனி மாமன், அப்புறம் கோபி, சண்முகம், அப்புறம் வாத்தியார், நம்ம வாத்தியார் ருக்மாந்த் வாத்தியார், எல்லாமே நல்லா சிவாஜி ரசிகர்கள் அங்கெல்லாம்.
அது சரி, அது சரி.
ஆமாம், சிவாஜி படம் ரிலீஸ் ஆச்சுன்னு ஈரோடு போயிடுவாங்க சைக்கிள்லேயே.
சைக்கிள் எல்லாம் சைக்கிள் தான்.
இல்லை சைக்கிள். அப்புறம் எங்கே பஸ்ஸுக்கு எங்கே போகிறது அந்நேரத்துக்கு?
ஆனா ஒரு மணி நேரம் ஆகுமா போறது? 1.5 மணி நேரம் ஆயிருமா?
ஒரு மணி நேரம் ஆயிரும் போகிறதுக்கு.
2 மணி நேரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ
ஒரு மணி நேரத்துக்கு போய் அப்போல்லாம் சின்ன பசங்க தானே,
வேகமா முதிப்பாங்க.
நல்லா வேகமாக முதிப்பாங்க. அப்போல்லாம் சைக்கிள் ஓட்டி தானே பழக்கம். 30 கிலோமீட்டர் தானே.
அது சரி, அது சரி.
30 கிலோமீட்டர் அப்படியெல்லாம் போன காலம் உண்டு. அதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமான காலம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் பேய் ஓட்டுவாங்க.
பேய் ஓட்டுறது.
பேய் ஓட்டுவாங்க. அதுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அமாவாசை அமாவாசை பேய் ஓட்டிட்டு இருப்பாங்க. இந்த இதில் என்னென்னா இந்த குலவிளக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அது ஃபேமஸாக பேய் ஓட்டுற இடம் இருக்குது அங்கே. அதே மாதிரி இந்த குப்பனம் கோயில் இருக்குல்ல, அங்கேயும் போய் பேய் ஓட்டுறதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
ஆமாங்க, எல்லா கடையிலும் உள்ள போகிறது.
ஆமாம், அப்படி பேய் ஓட்டுற 2-3 இடத்துக்கு போயிருக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 10-20 பேய் ஆடிக்கிட்டே இருக்கும்.
வெடி வெடியா
ராத்திரி. ஆமாம், ராத்திரி 12 மணிக்கு வருவோம். அந்த குலவிளக்கு அந்த தடத்தில் ஒத்த தர பனை மரமெல்லாம் நிறைய இருக்கப்போ அந்த தரத்தை வந்து எங்காச்சும் சர சரன்னா உடனே எல்லாம் ஏய் பேய் பின்னாடி வரும் அப்படின்னு சைக்கிள் வேகம் முதிக்கிறது.
சரி,
அப்படித்தான் வேகம் வேகம் முதிச்சு வேகம் வேகம் முதிச்சுட்டு வந்துட்டு இருந்தான். இதே மாதிரி நம்ம நாட்டை ஒரு ஆள் வந்து எதுக்கு வந்து தெரியல. இப்போ லைட் வேறு இல்லையா, நல்ல திட்டு புட்டுன்னு விழுந்து ஒன்று மேலே ஒன்று கிடக்குது.
அவனுக்கும் பயம்.
ஆமாம், அவனுக்கு பயம், இவனுக்கும் பயம், எல்லாம் ஒன்று மேலே ஒன்று கிடக்குது. அப்படி எந்திரிச்சு ஆளாளுக்கு சைக்கிள் எடுத்து என்னடா யாரா இருட்டுக்குள்ள வந்தா இவன் யார் எங்கே போயிட்டு வந்தேன், நானும் அந்த கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தேன். அந்த அளவு பயந்துட்டு நானும் முடிச்சுங்க அப்படின்ட்டு அப்புறம் எல்லாம் ஒட்டுக்கா வந்துட்டோம்.
நீங்க அங்க போறது வேடிக்கை பாக்குறதுக்கு.
வேடிக்கை பார்க்கறேன்.
அதான் அதான்.
மாதம் மாதம் அமாவாசைக்கு ஏதோ ஒரு பேயோட்டுற கோயிலுக்கு வந்திருப்போம்.
ஐயோ.
ஒரு 10 4 6 6 6 பேர் போயிடுவோம். போய் பார்த்துட்டு வருவோம். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி ஆகி அங்கேருந்து வரக்கு.
அதான் அதான்.
அப்புறம் தாண்டாமலத்தில் ஒரு தடவை இந்த ரெக்கார்ட் டான்ஸ் போட்டிருந்தாங்க. அப்போல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் படு இது, அதை சின்ன பசங்களே விட மாட்டாங்க.
அது ஃபேமஸ் ஃபேமஸ்.
ஆமாம், இப்போ தாண்டாமலத்தை போட்டிருந்தாங்க ரெக்கார்ட் டான்ஸு.
ஆ.
நான் தாண்டனா கன்சாமலத்தில், அதாவது ஒரு சின்ன காட்டில் கொட்டாய் போட்டு போட்டிருந்தாங்க.
அதான் அதான் அதான். அதான் அதான். அனுமதி இல்ல போலீஸ்.
அப்புறம் நாங்களாம் போகலான்னு போனால் உடனே போலீஸ் வந்து எல்லாம் துரத்திட்டேன்.
அடி.
அடியில் நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோம்.
ஆ.
ஆனால் போனோம். ஆனால் ஆமாம், அதே மாதிரி
ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கு எந்த தகவல் தொடர்பும் இல்லாம செய்தி தீயா பரவிடும்.
ம் ஆமாம்.
உடனே எல்லாம் செட் செஞ்சிருவாங்க.
உடனே அத்தனை கூட்டம் வந்துருச்சு. ஆனால் அதே மாதிரி போலீஸ் வந்துட்டாங்க. அவர் கொடுமுடியிலேருந்து போலீஸ் வரணும். நம்ம ஊரில் நம்ம ஊரில் கிடையாது போலீஸ் ஸ்டேஷன்.
அதான் அதான் அதான்.
நம்ம ஊரில் போலீஸ் ஸ்டேஷன் வேண்டான்னு எழுதி கொடுத்தாலும் நான் நம்ம பால் சண்முகம் இருக்கார் இப்போ டீக்காக்காரரு, அவர் மீனாட்சி சுந்தரம், அப்புறம் அந்த இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு, அவர் பேர் என்ன பேர், இப்போ கூட இருக்கார், இந்த தடி ஊனிட்டு வருவார்.
ஆ. ஆமா ஆமாங்க. ஆ. இவரு மூவரராஜன் நல்லா.
வரதாசன் மேம் இருப்பார், அவர் இருப்பார், அண்ணே வரதாசன் இருப்பார்.
தடி
அவரும் எங்கள் கூட தான் படுத்திருப்பார். ஆனால் சினிமாக்களை வர மாட்டார் அவர் அவ்வளோ சீக்கிரம். சிவாஜி படத்துக்கு மட்டும்தான் போவார்.
அது சரி. ஆ ஆ ஆ ஆ.
அவ்வளோக்கு வர மாட்டார். ஆனால் அவங்க வந்து படுத்துக்குவார், பேசுவார் நல்லா, நான் நல்லா கம்யூனிஸ்ட் நாயகன் பேசுவார்.
ஓ ஓ. ஆமா ஆமாங்க.
அப்புறம் தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 8 நாளைக்கு எங்கள் மாமா தையல் கடை வச்சுருந்தாருங்களா, அங்கே வந்து இப்போ வந்து இந்த கரும்பு சாறு விற்கிறாங்களே அந்த இடத்துக்கு, கோபிட்டு பக்கத்தால் ஒரு பில்டிங் ஆயிருக்குல்ல, அந்த பில்டிங்கு ஓட்டு வீடாக இருந்தது.
ஆ. ஆமாங்க ஆமாங்க. ஆ
அந்த ஓட்டு வீட்டில் தான் எங்கள் மாமா தையல் கடை வச்சுருந்தார்.
ஆ.
ஒரு வாரத்துக்கு ஒரே பாட்டு குத்து கும்மாளமாக தான் இருக்குது.
சரி சரி சரி.
அந்த நல்லா பட்டன் கட்டிகிட்டு இருப்பா போகலாம்.
ஓ ஓ ஓ.
பட்டன் கட்டிட்டு வேலை ஜாக்கெட்டுக்கு குத்துறது அது குத்துறது.
ஆ
கிட்டத்தட்ட தீபாவளி 8 நாளைக்கு வேலை, 8 நாள் 9 நாள் வெடி வெடிய கடை நடந்துகிட்டு இருக்கும்.
ஆ ஆ
அப்போ பௌர்ணமி தெரு நல்ல ஓட்டம்.
ஆ. அதான் அதான். ஆ
அப்போ நைட்டு டீ கடையும் இருக்கும் நம்ம ஊரில்.
ஆ. வெடி வெடி இருக்கும்.
நைட் ஆமாம், டீ கடை அவர் நைட் ஷிஃப்ட்.
அப்ப நைட் ஷிஃப்ட்டும் உண்டு இல்லையா? நைட் ஷிஃப்ட் உண்டு.
ஆமாம், 2 ஷிஃப்ட் ஓடிச்சா பௌர்ணமி தெரு.
யார் யார் தறி பண்றோம் அதிகம், தறி அதிகம்
அப்போ வந்து
பெரிய பட்டம்
இந்த இவர் என்ன பேர் வரமாட்டேங்குதே, நல்ல பேர்.
எஸ்பிஎஸ்ஸா வேறயா?
என்எஸ்பி ஊரில் அவங்க தறி வந்து போடலிங்க, வேறு ஒருத்தர் போட்டிருந்தார் ஒரு 4 தறி.
ஆ.
அது 4 தறி அதிகமாக, வேறு அதிகம் இல்லை.
ஓ.
நடராஜ் போட்டிருக்காருல்ல, நடராஜ் போட்டிருக்க நம்ம நடராஜ் இருக்கார்ல, அவர் ஏற்றப்படி வீடு விநாயகர் ஒரு பட்டறை இருக்குல்ல இப்போ, சத்தியவேலுடைய மச்சனை.
ஆ. ஆமாங்க ஆமாங்க. பண்ணாடியா? ஆ ஆ
அந்த பட்டறையில் நான் 5 தறி 6 தறி ஓடிட்டு இருக்கேன். அதில் லோலாயம் தான் மேஸ்திரி.
ஓ சூப்பர்.
அப்புறம் ஒவ்வொரு வீட்லேயும் 2 தறி 2 தறி போட்டிருப்பாங்க. எல்லா வீட்லேயும் தறி இருந்தப்போ.
சரி, நம்ம ஊர்ல தறி வர்றப்ப எப்படி லோலாயம் மேஸ்திரி ஆனாரு, எப்படி தொழில் கத்துக்கிட்டாரு?
கொஞ்ச நாள் போய் தான் கற்றுக்கிட்டாரு, உடனே கற்றுக்கல.
அதான்
அவரே பழகி எல்லாம் பண்ணி அது முதல் மேஸ்திரி ஆனார்.
ஃபேமஸ் அவரு.
ஆமாம், அவர் தான் ஃபேமஸ், லோலாய் மேஸ்திரி ஃபேமஸ்.
எந்த தறியும் சரி பண்ணிடுவார்.
அது ஆமாம். அதுக்கப்புறம் வந்து மீனாட்சின்னு ஒரு பையன் அவர்கிட்ட கற்றுக்கிட்டாப்படி. அப்படி அது ஒரு பையன் இருந்தான்.
அது சரி.
அதுக்கப்புறம் அவரை விட்டா அன்னைக்கெல்லாம் ஆளே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா கம்பெனிக்கும் அவர் தான். எல்லா தறி ஓட்டுறதுக்கும் அங்கே தறி மட்டும் தறி ஓட்ட மாட்டார். இந்த வேலையை முதல்ல தறி ஓட்டிருந்தார். அப்புறம் இது வந்து இது ஆரம்பிச்சிட்டாரு.
Super super.
ஆமாம், அருமையான தொழில் அவருக்கு கிடச்சிது. நல்ல நாடகத்தில் நல்லா தமாஷா நாகேஷ் மாதிரி நடிப்பார், நல்லா பண்ணுவார், நல்லா ஃபேமஸாக ஆச்சு அவர் பேரெல்லாம்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் இப்படியெல்லாம் வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டே இருந்துன்னு வச்சுங்களேன்.
நாடகம்னாலே அது சரி அது சரி.
அதுக்கப்புறம் வந்து 1978ன்னு நினைக்கிறேன். ஆமாம், 78ல் மீனாட்சி சுந்தரனை சந்திக்கிறேன் நான்.
ஆ ஆ.
மீனாட்சி சுந்தரம் என்னோட கிளாஸ்மேட்டு தான்.
ஓஹோ சரி.
மீனாட்சி சுந்தரம் என் கிளாஸ்மேட்டு தான்.
ம்.
அப்புறம் நம்ம இவர் இருக்கார், நான் கார் வச்சுருந்தார்ல பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில்,
ஆமராபாத்துக்காரமாங்களா?
அவர் அவருடைய பொண்ணு மல்லிகா, மல்லிகா ஞானுடைய சம்சாரம்.
ஆமராபாத்துக்காரர். ஆமாங்க. ஆ ஆ
அவர் அந்த பொண்ணு எங்கள் கூட படித்த பொண்ணு தான் மல்லிகா, என் கிளாஸ்மேட்டு தான் அதுவுமே.
ஆ. சரிங்க.
அப்புறம் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர் இருக்கார்ல வேட்டுப்பாளையத்தில்,
ஆ
அவர் பேர் என்ன பேர், அவருடைய தங்கச்சி, அதுவும் என்னுடைய கிளாஸ்மேட்டு தான்.
சரி சரி சரி.
அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன் நான்.
இளஞ்செழியன் ஐயாவா?
இளஞ்செழியன் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு அவர் நிறைய.
ஆ
ஏன்னா எங்கள் அப்பா டிஎம்கேனால அவருக்கும் எனக்கும் நான் நல்லா தொடர்புன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ. ஓஹோ சரி சரி சரி.
எப்போ பார்த்தாலும் தம்பி எப்படி நல்லா இருக்கிறேன்னு கேட்பார்.
ஆ ஆ. இப்போ நல்லா இருக்காரு.
அப்புறம் ரொம்ப பண்பானவர் இளஞ்செழியன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் அதே மாதிரி
ஆ.
சேது தான் நமக்கு இந்த வாய்க்கால் 5ஆம் நம்பர் வாய்க்கால் கொண்டாந்து விட்டார்.
அட்டேங்கப்பா. ஆ
அதாவது எப்பப்போ தண்ணி மெயின் வாய்க்கால் வருதோ அப்போல்லாம் 5ஆம் நம்பர் வாய்க்கால் தண்ணி வரும்னு சொல்லி போராடி அந்த தண்ணியை வாங்கி கொடுத்தவர் சேது.
ஆ ஆ.
அதனால சேது வாய்க்கால் அதுக்கு பேரே.
Super super. எந்த வாய்க்கால் சேது வாய்க்கால்ங்கிறீங்க?
நம்ம ஆஸ்பத்திரி ரோட்டில் உள்ள வந்து ஒரு வாய்க்கால் இருக்குல்ல, அந்த சர்ச்சு கோடை கட்டிருக்கிறாங்கல்ல அந்த வாய்க்கால்.
எது? ஆமா ஆமா. ஆ ஆ சூப்பர். ஆ
முதல்ல வந்து டேமுக்கு தான் தண்ணி விடுவாங்க.
சரி.
அதுக்கு வந்து ஒரு போராட்டம் பண்ணி
ஆ
டிஎம்கேலேருந்து போராட்டம் பண்ணி இந்த வாய்க்காலில் அந்த மெயின் வாய்க்கால் எப்போல்லாம் தண்ணி விடுதோ அப்போல்லாம் இதில் தண்ணி விடுவோன்ட்டார்.
ஆ. Super super.
இந்த போகமே கிடையாது, போகமே இந்த போகம் அந்த போகமே கிடையாது, இந்த ஒரு வாய்க்காலுக்கு மட்டும்.
ஆ ஆ ஆ. சிறப்பு அந்தஸ்து.
அதுக்கு போராடி அந்த வாய்க்காலுக்கு பேர் சேது வாய்க்கால்னு பேர் வச்சாங்க அதுக்கு.
Super super. நல்லது நல்லது.
அப்புறம் வந்து அப்புறம் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் தான் இறந்துட்டார் பாவம். 3 பேர் பசங்க அங்கே போய் ஆக்சிடென்ட் இறந்துட்டார்.
ஆ.
அது பயங்கரமான கூட்டம் வந்தது அதுக்கு அவருக்கு.
அடடடா! ஊரே திரண்டுருச்சு. ஆ.
ஆமாம், ஊரே திரண்டு எவ்வளோ கூட்டம். நல்ல மனுஷன் மொத்தத்தில் சேதுங்கிறவர் நல்ல மனுஷனாக இருந்தார்.
ஆ. அடடடா! ஆ.
ஆமாம்.
ம்.
அதே மாதிரி நம்ம மீனாட்சி சுந்தரம் வந்து எனக்கு, நான் மீனாட்சி சுந்தரம் வந்து அப்போ நான் வந்து இவர் நம்ம கோவிந்தராஜ் வந்து நெசவாசிரியராக படித்தார்.
சரி. ஆமா.
எனக்கு வேலைக்கு போனதே சரி நாமளும் வேலைக்கு போகலாம், நீங்கள் கேட்டீங்கல்ல ஏன் அரசு வேலைக்கு போகலன்னு, அப்போ தான் அந்த எண்ணமே எனக்கு தோணுச்சு.
ம். ஆமாங்க. ஆ, ஆ, ஆ.
ஒரு 6-7 வருஷம் கழிச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அப்புறம் மீனாட்சி சுந்தரம் வந்து அவரும் படிக்கிறதுக்கு சொன்னார்.
ஆ.
அப்புறம் நான் போய் மீனாட்சி வந்துட்டு அப்போ நெக்ஸ்ட் நீ என்ன படிக்கிற, அக்ரி படிக்கிற, நானும் அக்ரி படிக்கிறேன்னு.
ஆ.
அப்போ மீனாட்சி வந்துட்டு அக்ரி படிக்க வேண்டாம், நீ நெசவாசிரியர் படி அப்படின்னு சொன்னார்.
ம்.
சரின்னு நான் ஆமாம், அப்போ தான் நெசவாசியருக்கு எழுதி போட்டு புஸ்தகம் கொண்டாந்து படித்தேன்.
நம்ம தொழிலு. நம்ம தொழிலு. ஆ.
படிச்சுட்டு நான் வந்து கேரளா போயிட்டு இருந்தனால கேரளா போயிட்டேன்.
ஆ. அதான், அதான். ஆ.
எனக்கு வந்து எக்ஸாம் தேதி வந்துருச்சு.
சரி.
அப்புறம் உடனே எனக்கு தகவல் கொடுத்தாரு. இப்போ தகவல் மூலமாக தான் எனக்கு தகவல் வந்தது. அங்கே நான் ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தேன்.
ஆ.
அந்த அட்ரஸுக்கு போட்டார், மூங்கில்கார் அட்ரஸ் போட்டிருந்தார்.
ஆ.
இந்த மாதிரி உனக்கு இத்தனாம் தேதி எக்ஸாமு, நீ வந்துரு அப்படின்னு சொல்லி தகவல் போட்டார்.
ஆ.
அவர் தபால் போட்டு நான் அங்கேருந்து வந்து மறுபடி சேலம் போயிட்டு பரீட்சை எழுதினேன்.
சூப்பர். ஆ.
சேலத்தில் போய் பரீட்சை எழுதினேன். அப்புறம் ரெண்டாவது பரீட்சை வந்து மறுபடியும் சேலத்தில் தான் போய் எழுதினேன். அப்புறம் திருச்சியில் வந்து ஹையர் நேஷ்னல் ஸ்கூல்னு இருக்குது, காவேரி அண்ணா சிலைக்கு பக்கத்தால்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அது காவேரி கரை ஒட்டியே இருக்கும்.
சரிங்க.
அங்கே வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 2 மாதம் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
நெசவுக்கு. ஆ.
நெசவு ஆசிரியர் பயிற்சிக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க அங்கே.
அதான் புரியுது, புரியுது.
அது எப்படிங்கன்னா காலையில் 6 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிடும்.
ஆ.
காலைல ஆரம்பித்தா சாயந்தரம் 5 மணிக்கு தான் எனக்கு கிளாஸ் முடியும்.
அ.
தொடர்ந்து கிளாஸ் நடந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
ஏன்னா 2 வருஷ கோர்ஸை இங்கே 2 மாதத்துலேயே முடிச்சிருவாங்க.
ஆ. அதான் புரியுது, புரியுது. ஆ.
ஆமாம்.
ம்.
அப்படி வந்து படித்தோம்.
ஆ.
அப்போ ஒரு ஆசிரியர் சொன்ன, அவர் சொல்லுவார், நாங்கள் எழுதிக்குவோம்.
அதான், அதான். ஆ.
புஸ்தகமெல்லாம் எதுவும் கிடையாது அப்போல்லாம்.
ஆ.
அது சொல்கிறத எழுதி அதை வச்சு பாஸ் பண்ணணும்.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அவர் சொல்லுவார். அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி இதுக்கிட்ட போனீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை பக்கத்தால்
ஆ.
புஸ்தக கடை ஒன்று இருக்குது, அங்கே போனீங்கன்னா இருந்தாலும் இருக்குது புஸ்தகம், வாங்கி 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 படிங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ. சரி.
அதை விட நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி அப்படின்னாரு.
ஆ.
என்னங்கன்னு கேட்டேன். நான் சொல்கிறதை மட்டும் நீ எழுதி படிச்சீன்னா நீ பாஸ் பண்ணிடலாம், சும்மா வந்து இது பண்ணிட்டு இருக்காத, நல்லா கவனமாக கவனிங்கன்னாரு.
<laughs>
அதே மாதிரி நாங்கள் கவனமாக கவனித்தோம்.
ஆ.
ஆனால் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஏதோ ஒரு கைத்தொழில் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
ஆ.
பாய் பண்ணுறது, பெல்ட் பண்ணுறது, நூல்லேயே பெல்ட் பண்ணுறது,
ஆ. ஆ. ஓ!
அப்புறம் வந்து இந்த குடமெல்லாம் செய்கிறது, இது மாதிரி நிறைய கைத்தொழில் பயிற்சி எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆ. கைத்தொழில்.
சோப்பு தயாரித்தது எப்படி, அப்புறம் வந்து பெனாயில் தயாரித்தது எப்படி, சாக்பீஸ் தயாரித்தது எப்படி, இது மாதிரி பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ. ம். ஆ. சரிங்க.
நல்லா அருமையாக போயிட்டு இருந்தது ட்ரைனிங் அதில்.
ஆ. ஆ.
அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம், இந்த மாதிரி அவர் சொன்னார், நல்லா கவனிங்க, கவனிச்சுட்டு நல்ல முறையில் இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணிடலாம், சும்மா போட்டு குழப்பிக்காதீங்க மனசுன்னு சொன்னார்.
ம். ம். ஆ.
டெய்லியும் வந்து ஏதோ ஒரு பக்கம் போய் வகுப்பு முடிஞ்சு ஏதோ ஒரு பக்கம் போவாங்க.
ம்.
டெய்லி நாங்கள் கொடுக்குற வேலையெல்லாம் செஞ்சிருங்கன்னு சொல்லினார்.
அது சரி, அது சரி. ஆ.
அதே மாதிரி நாங்கள் ஒரு 4 பசங்க மட்டும் டெய்லியும் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிடுவோம்.
ம். ம்.
பக்கத்தால் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 தடவையாக போயிருப்போம்.
அது சரி. ஆ. ஆ.
ஸ்ரீரங்கம் கோயில் அப்போல்லாம் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வர வேண்டியது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா க்யூ நிற்கிது, ஏகப்பட்ட க்யூ.
எல்லாத்துக்கும் கியூ தான். ஆ.
ஆமாம், அப்போல்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி ஜம்புலிங்கேஸ்வரர் கோயில், அப்புறம் சமயபுரம் மாரியம்மன் கோயில்,
ஆ. ஆ. கல்லணைக்கு போலாம்.
ஆமாம், அப்புறம் முசிறி இந்த இது அம்மன் கோயில் ஒன்று இருக்குது அங்கே,
முக்கொம்பு. முக்கொம்பு.
முக்கொம்பு, அங்கெல்லாம் போயிருக்கோம் நிறையா. 2-3 தடவை நாங்கள் போயிருக்கிறோம்.
ஆ. ஆ.
அப்புறம் அங்கே இருக்கிற தியேட்டர்லாம் சினிமா பார்த்துருக்கோம்.
ஆ.
அதெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணோம். ஆனால் 40 பேர் கிட்டத்தட்ட 40 பேர் வந்து நெசவாளர் சர்வீஸு பரீட்சை எழுதணும். 40 பேர் வந்து டிராயிங் பரீட்சை எழுதினாங்க, தையல் கலை டிராயிங்.
சரி. ஓ! சூப்பர். ஆ.
அதில் ஒரு 40 பேர். அப்போ நாங்கள் வந்து 40 பேர்த்தில் வந்து நாங்கள் ஒரு 6 பேர் தான் பாஸ் பண்ணோம்.
அடடடா! என்ன காரணம்? ஆ.
அதான் நல்லா அவ்வளோதான். அந்த புஸ்தகம் இல்லை எதுவும் இல்லை, படிக்கிறது சரியாக கவனிக்கல.
ஆ.
ஒரு 6 பேர் 7 பேர் தான் பாஸ் பண்ணோம்.
ஆ. யாராவது ஞாபகம் இருக்கா?
அப்புறம் அடுத்த தடவை நல்லா படித்து பாஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல நமக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் தொடர்பு விட்டு போச்சு.
அதான், அதான்.
அதில் ஒருத்தர் வந்து இதில் கும்பகோணத்துலேருந்து ஒருத்தர் வந்தார், ராஜான்னு சொல்லிட்டு.
ஆ.
அவர் அதே மாதிரி வைத்தியலிங்கம்னு சொல்லிட்டு ஒரு பெரம்பலூர் பையன் எங்கூட எப்பவுமே ஃப்ரெண்டாக இருப்பாங்க 2 பேருமே.
ஆ. ஆ.
அந்த ராஜாங்கிற ஊருக்கு ஒரு தடவை நான் போயிருந்தேன், கும்பகோணத்துக்கு போயிருந்தேன்.
ஆ. ஆ.
கும்பகோணத்துக்கு போனால் அப்புறம் எங்கள் ஊர் இது நம்ம இந்த கோயில் பக்கத்தால், இந்த நாகேஸ்வரர் திருநாகேஸ்வரர் கோயில் பக்கத்தால்.
ஆமாங்க. இதுக்கு ம். ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் அந்த கோயிலுக்கு அவங்க வீட்டு பக்கத்தில் அவங்க வீட்டுக்கு போய் சைக்கிள் எடுத்துக்கிட்டு சைக்கிள்லேயே அந்த 10 கோயில் சுற்றிட்டு வந்தோம் ஒரே நாளில்.
திருநள்ளாறு. ஆ. ஆ. நான் இது நவகிரக கோயில். ஆ.
இல்லை நாகரிகம் அங்கே இருக்கிற கோயில் ஈஸ்வரன் கோயில், இந்த பெரிய பெரிய கோயில் நிறைய இருக்குது அங்கே.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஆமாம், அது அந்த விநாயகர் கோயில், வெள்ளை விநாயகர் கோயில், சுவாமி மலை, அப்படியே பட்டீஸ்வரம், இப்படி நிறைய கோயில் இருக்குதுங்க.
ஆ. ஆ. கோயில்களின் நகரம். ஆ.
அப்படியே ஆமாம், கோயில் அதாவது ஒவ்வொரு கோயிலும் போனால் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வருது ஒரு கோயில் உள்ளே போயிட்டு வரக்கு.
அதான், அதான், அதான்.
இங்கேருந்து நேராக சாமி போய் பார்க்கணும், 1 கிலோமீட்டர் நடந்து உள்ளே போனோம்னா அங்கே ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஐயர் மட்டும் இருந்தாலும் இருப்பார், இல்லாட்டி நாங்கள் மட்டும் சாமி கும்பிட்டு வருவோம். குறை வவ்வாலாக பறக்கும்.
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
நம்ம சைக்கிள்லேயே போய் அந்த அங்கே போய் அந்த பையன் இருந்ததுனால அப்படி சுற்றி சாமி கும்பிட்டு வந்தோம்.
ம்.
அது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது எனக்கு.
ஆ.
அதே மாதிரி இந்த வைத்தியலிங்கம் பெரம்பலூரில் நாங்கள் கல்யாணம் பண்ண பிற்பாடு
ஆ.
அந்த பையன் ஊருக்கு போயிருந்தோம்.
ஓஹோ, சரி சரி சரி.
அங்கே போனால் பார்த்தீங்கன்னா பூரா குடிசை. அவங்க ஊரில் கிணத்துல சுற்றியுமே எல்லாம் உட்காந்துருப்பாங்க, கோமணத்து கட்டி உட்காந்துருப்பாங்க, பொம்பளை தண்ணி சேர்ந்து குளிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கிராமம், படு கிராமம் அது. அதாவது இந்த வெக்கம் மானம் இதெல்லாம் எதுங்க அவங்க அதாவது மனிதன் ஒரு இதில் இருப்பாங்க, அதாவது அருவருப்பு இல்லாமல், அதாவது அந்த மாதிரி இருந்தாங்க அவங்க. அதாவது அந்த பழக்கம் அப்படி. ஆனால் குடிசை வீடு தான், ஒரு 20 வீடு தான் இருக்கும். அந்த 20 வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் பட்டதாரிகள்.
அட்டேங்கப்பா.
அத்தனை பேரும் பட்டதாரி, ஒருத்தவங்க பட்டதாரி ஒரு 2 டிகிரி வாங்கி வச்சிருக்காங்க ஒருத்தவங்க அந்த காலத்துலயே.
அந்த காலத்துலயே.
அந்த மாதிரி ஆளுங்க தான் அங்கே இருந்தாங்க. அருமையான ஊர் அது, நல்லா. ஆமாம். ஒவ்வொரு வீட்லேயும் குதிரை இருக்கும், அரிசி குதிரை, நெல் குதிரை, நெல் குதிரை. நாங்கள் உள்ளே போய் பார்க்குறேன், என்னென்ன என்னங்க இதே மாதிரி குகையாட்டு வச்சிருக்கீங்களே என்ன? இல்லைங்க நெல் குதிரைங்க. அப்படியே அப்புறம் அதுக்குள்ளேருந்து எடுத்து காமிச்சாங்க, நெல் அரிசி நெல்லெல்லாம் எடுத்து காமிச்சாங்க.
எப்படி காற்று போகாம மூடிடுவாங்களா?
ஆமாம் ஆமாம், காற்று போகாம மூடிடுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு மருந்து அந்த அந்த மாதிரி காலத்துல வச்சிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் பக்குவம் பண்றதுக்கு.
பக்குவம் பண்றதுக்கு.
அப்புறம் இந்த சடச்சட்டின்னு சொல்லுவோம்ல, மண் சடச்சட்டி, அதுல எங்களுக்கு சாப்பாடே போட்டாங்க.
ஆமாங்க, அடேங்கப்பா.
என்னடா இதுல போடுறான்னு நாம சிறுவ தட்டில் சாப்பிட்டு பழக்கம். பரவாயில்ல, ஏதோ ஒரு கிராமம் மாட்டோம், அங்கே போய் அதையும் சாப்பிட்டோம்.
<laughs>
அதெல்லாம் ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த பையன் நம்ம ஊருக்கு வந்தான்.
Very good.
அங்கே வந்து இங்கே வந்து அவனும் சுற்றி பார்த்துட்டு தான் போனேன். பரவாயில்லைங்க, நீங்களே டவுன் மாதிரி இருக்குது உங்கள் ஊர். அப்பவே அந்த டவுனுங்கிறாங்க.
<laughs>
அந்த மாதிரி அவன் வந்து எல்லாம் அந்த ஃபோட்டோ கூட நான் வச்சிருக்கேன். அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபோட்டோ
அந்த ஃபோட்டோவும் போட்டு விடுங்க, நம்ம குழுவில் போடலாம்.
எல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து அந்த மாதிரிலாம் இப்படி போச்சு. போயிட்டு பரீட்சை எழுதியாச்சு. அடுத்தது பரீட்சை எழுதி முடிச்சதையுமே அதுக்கு இடையில வந்து என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, ஒவ்வொரு நாளுமே எனக்கு தினத்தந்தி பேப்பர் பார்த்து பார்த்து ஏதோ ஒன்று எழுதி போடுவேன். அதாவது ஏதோ ஒரு ஏஜென்ட்டு, ஏதோ ஒரு தொழில் வேலை இருக்குது, அது மாதிரி இப்போ வந்து அக்கௌண்டன்சி படித்தேன்.
சூப்பர்.
தினத்தந்தி பேப்பர் பார்த்து அக்கௌண்டன்சி படித்தேன். அது கூட என்னை கேள்வி பண்ணாங்க, ஒரு பெரிய அக்கௌண்டன்ஸ் மாஸ்டர் ஆகிட்டார் அப்படின்னு. அதை பற்றி நான் கவலைப்படல, எனக்கு தேவை நான் படித்தேன், அவ்வளோதான்.
அது சரி, அது சரி.
அக்கௌண்டன்சி படித்து கணக்கு வழக்கெல்லாம் எப்படி எழுதுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒன்று. அப்புறம் வந்து பொன்வண்டுன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா?
பொன்வண்டு, ஆமாம், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அந்த பொன்வண்டு ஜெயசங்கர் நடித்த படம் அப்போ.
ஜெய்சங்கர்.
ஆமாம். அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப முதல்ல பொன்வண்டு சோப்புன்னு சொல்லி ஒருத்தன் தயாரித்தான்.
சரி.
அவன் விளம்பரம் கொடுத்து ஏஜென்ட் வேணும்னு.
அட்டேங்கப்பா.
உடனே எழுதி போட்டேன், ஏஜென்ட் நான் ஏஜென்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு.
சிவகிரிக்கு.
ஆமாம், சிவகிரிக்கு ஏஜென்ட் நான் தான்.
துணி துவைக்கிற சோப்பா குளிக்கிற சோப்பா?
ஈரோடு மாவட்டத்துக்கு நானே ஏஜென்ட் பொன்வண்டு.
Super super. துணி துவைக்கிற சோப்பு.
ஆமாம், பொன்வண்டு சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு ஏஜென்ட் எடுத்து நான் பணம் அனுப்பிச்சாச்சு, சோப்பு வரல. அப்போ வந்து நம்ம நாராயண் கடைக்காரர் வீட்டில் அந்த பக்கத்து கடை இது வச்சுருக்காங்க, ப்ரெஸ் வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
அந்த இடத்துக்கிட்ட லைப்ரரி இருந்தது முதல்ல.
சரி சரி.
முதல்ல வந்து மேடைக்கு பக்கத்தால் நம்ம பெருங்காயனூரில் முதல்ல லைப்ரரி இருந்தது.
சரிங்க.
அதுக்கப்புறம் இங்கே வந்துருச்சு லைப்ரரி. அப்புறம் அந்த லைப்ரரி வந்து நம்ம இது இப்போ வாசசாலைன்னு இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தாங்க. அப்போ அந்த லைப்ரரி எடுத்துட்டு அங்கே வந்து டிவி பார்சல் சர்வீஸு அங்கே வச்சுட்டு இருந்தாங்க அப்போவே.
ஓ ஓ சூப்பர்.
அதில் பார்சல் வந்துருச்சு. நானும் கேரளாவில் இருக்கேன்.
பொன்வண்டு சோப்பு வந்துருச்சு.
சோப்பு வந்து ஒரு வாரம் ஆகிப்போச்சு. நான் அப்போ தான் வந்தது என் தம்பி இந்த ஒரு நாராயணனுடைய அவங்க பையன் சுந்தரம் வந்து தங்கவேலு சோப்பு வந்துருக்குதப்ப உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த சோப்பு வாங்கி கொண்டு எங்கள் சின்னமாட்டு கொண்டு கொடுத்தேன். பொன்வண்டு சோப்பு வாங்கி பாருன்னு. அப்புறம் ஒரு கடைக்கு நானே சைக்கிள் வச்சு கொண்டு போய் 5 சோப்பை கொடுத்து விற்றுட்டேன். அப்புறம் எங்கள் சின்னமா உரைன்னு உரைக்குது அந்த சோப்பை, உரைய மாட்டேங்குது, துணி கிழிஞ்சு போச்சு. ஏண்டா சோப்பு வாங்கிட்டு இதை சோப்பாடா அப்படின்னு சொல்லி ஆணை தோலுக்கு போட சோப்பை கொண்டு வந்து அன்னைக்கு வித்து போட்டேன், 5 சோப்பு காசு போச்சு அப்படின்னு சொல்லி கிடந்து அப்புறம் அந்த ஏஜென்ட் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொய்யாப்பழம் வந்து வாங்கினேன்.
கொய்யாப்பழம்
சந்தையில் ஒரு கூடை வாங்க வேண்டியது, சைக்கிள் வச்சு சுற்ற வேண்டியது.
ஓ, இப்போ வேலைக்கெல்லாம் போகலையா?
அது வேலை இல்லாதப்ப இல்லை, வேலை வரக்கடைக்கு போனப்போ இல்லை.
சரி சரி சரி.
படிக்கிற காலத்தில்
புரியுது புரியுது.
அப்போ வந்து அது அந்த மரக்கடைக்கு போனதுக்கு போட்டு சோப்பு ஏஜென்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் பேனா, ரீபிள் பேனா அப்போ புதுசாக வந்தது.
எது வந்தாலும் விடுறதில்ல.
ஆமாம், அது ஏஜென்ட் எடுத்து தென் பேர் ஓடான விளம்பரம் ஓடான போகலாம்.
எங்க பேப்பர் வரும்? எங்க படிப்பீங்க?
தென் பேர் எங்கள் சின்ன வீட்டுக்கு வரும், அங்கே மரக்கடைக்கும் வரும்.
மரக்கடைக்கு வரும். அவர் பேப்பர் வாங்குவார்.
அங்கேயே எடுத்து எடுத்து உட்கார்ந்து போஸ்ட் எடுத்து போடுவேன். அப்புறம் தினம் எனக்கு எப்படி போனால் ஒரு 5 தபால் 6 தபால் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு எழுதி போட்டுட்டே இருப்பேன். அப்புறம் எங்கள் சின்னம்மா சொல்லும், ஏன் கலெக்டர் கூட சில தபால் வராது என்ன சின்னமா சொல்லு.
கலெக்டரோட நம்ம பையன் பெரிய ஆளு.
ஆமாம், இப்படி முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏதோ ஒன்று எழுதி போட்டுட்டே இருக்கிறது, ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இப்படியே வாழ்க்கை போச்சு. அப்புறம் இந்த பரீட்சை எழுதிட்டு வந்தேன். பரீட்சை எழுதிட்டு வந்ததையுமே எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிற்பாடு சத்துணவு மூலமாக ஆரம்பிச்சார்.
ஆமாங்க.
ஆமாம், நான் வந்து படிச்சதுக்கு வந்து பொட்டி கடை வச்சுட்டு வந்திருந்தேன் கொஞ்ச நாள். அந்த இது இருக்குல்ல, நம்ம பாச சாலை இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற அப்படி பொட்டி கடை வச்சுட்டு வந்திருந்தேன்.
ஆமாங்க. சரி சரி சரி.
அந்த பெரிய வீட்டுக்காரர் ஒரு கடை வச்சிருந்தார், நான் இந்த பக்கம் கடை வச்சிருந்தேன். அந்த பெரிய வீட்டுக்காரர் பாலோட அப்பா இருக்கார் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அவர் வந்து கறி கடை வச்சிருந்தார் அப்போ. இந்த விறகு கறியெல்லாம் அந்த கறி கடை வச்சு இந்த பயிலருக்கெல்லாம் போடுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த கடையும் சைக்கிள் பஞ்சர் ஓட்டுற கடையும் அவரே வச்சிருந்தார். அப்போ அந்த அன்னைக்கு நான் வந்து பொட்டி கடை வச்சிருந்தேன்.
சரி சரி.
பொட்டி கடை வச்சு அதுக்கு கொஞ்ச நாள் ஒரு 6 மாதம் ஓட்டினேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு இந்த சத்துணவு ஊட்டத்தையுமே பெண்களுக்கு மட்டும்தான் போட்டிருந்தாரு. நான் என்ன நினைச்சேன், பெண்கள் இருந்தால் போட்டு விடுவோம், எப்பவும் போல போடுற மாதிரி போட்டு விட்டேன். அந்த இந்த படிச்சுட்டு வந்து மறக்கிறது கொஞ்சம் நின்றுட்டு வச்சுங்களேன்.
புரியுது புரியுது.
நின்னதையும் மறக்கிறது நின்னதையும் இதை வச்சுட்டேன், பொட்டி கடை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சத்துணவுக்கு எழுதி போட சத்துணவு வந்துருச்சு.
வேலைக்கு
வேலை வந்துருச்சு. நான் நம்ம கண்ணன் இருக்கார்ல, அவருடைய அண்ணன், அவரு இன்னொரு 4-5 பேர் வந்து நம்ம சிவிரிலும் கிடச்சிருச்சு எங்களுக்கெல்லாம்.
சூப்பர்.
எனக்கு வந்து சிலுவம்பாளையத்தில் கிடச்சது வேலை.
Very good.
சிலுவம்பாளையத்துக்கு சைக்கிள் வாழைக்காட்டு வளத்துக்கு முன்னாடி அந்த சிலுவம்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது, கிராமத்து பள்ளிக்கூடம்.
தெரிஞ்சிருக்கும்.
அங்கே வந்து இதை முதல்ல போய் ஜாயின் பண்ணுறேன்.
சத்துணவு அமைப்பாளர்.
ஆமாம், பல்றா போய் ஜாயின் பண்ணுறேன். அப்போல்லாம் அரிசி பருப்பு எல்லாமே நிறைய கொடுத்தாங்க. விறகுக்கெல்லாம் நிறைய காசு கொடுத்தாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது.
ரொம்ப இறுக்கி பிடிச்சிட்டாங்க.
நாங்கள் வந்து விறகு லாரியில் வாங்கி போட்டுருவோம். விறகு பணம் நம்ம பேங்க்கில் பணம் போட்டிருப்பாங்க, எடுத்து போட்டு அதை வந்து கணக்கு காட்டி எழுதுனா ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. அது இப்போ ஒரு மாணவனுக்கு இத்தனை பைசா இத்தனை எவ்வளோ கணக்கு போடுவாங்க. அப்புறம் சத்து டெய்லி ஒரு நான் வந்து வித்தியாசமாக சத்துணவு போட்டேன். அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு விதமான சோறு, ஒரு நாளைக்கு சாம்பார் சாதம், ஒரு நாளைக்கு ரசம், ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை சாம்பார், முருங்கைக்கீரை சாம்பார், ஒரு நாளைக்கு புளி சாதம், தயிர் சாதம், அப்படி வெரைட்டியாக போட்டேன்.
அப்பவே
மற்றவங்களாம் கூட பயந்துக்கிட்டாங்க, என்னடா இப்படி இந்த ஆள் வாட்டி இப்படி போகிறானே, கணக்கு இதெல்லாம் வந்து சொல்லவே இல்லையேன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா சந்தைக்கு போகிறதுனால காயெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதாவது நிறைய காய் கொடுத்ததுனால எனக்கு வந்து சாதகமாக இருந்தது. அது ஒரு சாதகமாக இருந்தது.
பெரிய விஷயம்.
ஆமாம், அதெல்லாம் நல்ல முடியும் போட்டால். அப்புறம் அந்த பக்கத்து வீட்டில் வந்து அந்த பெற்றோர் ஆசிரியர்கள் தலைவர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், டெய்லியும் வந்து இந்த சாப்பாடெல்லாம் பார்த்துட்டு எப்படி சாப்பாடு செய்யணும்னா அந்த அரிசி வந்து நல்லா கழிஞ்சிடும், வெந்தண்ணி ஊற்றி கழிஞ்சு அந்த கருப்பரிசி ஒன்று விடாமல் அந்த ஆயமா அங்கே இருக்கும்.
ம்.
டெய்லி அந்த ஆயமா வந்து எப்படியும் அரை கிலோ அரிசி பொறிக்கிறோம்.
அப்பா.
அதனால் நல்லா புடச்சி நீட்டாக பண்ணி முதல்ல வெந்நீர் வச்சு நல்லா கழுவி கழிஞ்சு அதுக்கப்புறமா அரிசி போட்டு ஆக்கி அப்புறம் டெய்லி அந்த தோட்டத்தில் கீரை வச்சு வந்து எங்கள் ஆசிரியருக்கு மட்டும் களைஞ்சிரும்.
ஆ. ஆ.
டெய்லி கீரை சாப்பிட்ருவோம் நல்லா.
Super super.
அப்புறம் அவர் தலைவர் வந்து வாழையிலேருந்து அறுத்துக்கிட்டு வந்துடுவார் டெய்லியுமே.
ஆ ஆ ஆ.
எங்களோடவே கொஞ்சம் சாப்பிடுவார்.
ஆ.
ஆசிரியர் 6 பேர், நான், அவர் 7, அந்த என்ன பாலவாடி டீச்சர் 2 பேர், மொத்தம் 9 பேர் நாங்கள் அங்கேருந்து சாப்பிடணும் டெய்லியுமே.
புரியுது புரியுது.
ஆசிரியர் யாருமே சோறு கொண்டு நான் போய் சாப்பாடு செஞ்சுருந்து யாருமே சாப்பாடு கொண்டு வந்ததே கிடையாது.
அதான் புரியுது புரியுது.
எல்லாத்துக்கும் நல்ல முறையாக போட்டு நல்ல பேர் வாங்கிட்டேன் நமக்கு அங்கே. இன்னைக்கு போனாலும் ஐயா நீங்கள் இருந்தால் போட்ட சத்துணவு கிடையாதுங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல முறையில் அவங்ககிட்டலாம் மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கினேன்.
ஆ. சிக்கனமாவும் பண்ணீங்க, சிறப்பாவும் பண்ணீங்க.
ஒரு ஆமாம்.
ம்.
அப்புறம் எனக்கு கணக்கு எடுத்தவர் சூப்பரண்டெண்ட் ஆகி வந்தார்.
ஆ.
சத்துணவுக்கு சூப்பரண்டெண்ட்டு வந்து ஜெயபால் வாத்தியார்னு சொல்லிட்டு அவர்.
கணக்கு வாத்தியார்.
ஆமாம், ஜெயபால் 11ஆவது 10வது கணக்கு எடுத்தவர்.
ஆ.
இவர் திருமலசாமி ஆசிரியர் வந்து 6 to 8
சரிங்க.
அவர். அப்புறம் அப்படி எல்லாம் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்தார், அவரே வந்தார். சார் வணக்கங்கன்னு. அது முதல்ல கண்டுக்காத மாதிரி யார் நீ என்ன வேறு ஆர்ஜோன்னு அந்த அதிகாரி தோரணையில் பேசினார்.
ஆ.
நல்லா கணக்கெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு தங்கவேலு நல்லா இருக்கியான்னு கேட்டார். அப்படி எனக்கு உசுறு வந்துருச்சு.
ஆ. அது சரி, அது சரி.
என்னங்க சார்? ஆமாம், நீ வந்து யாருன்னு தெரிஞ்சு நீ ஏதாச்சும் எதிர்பார்ப்பேன்னு நான் நினச்சிக்கிட்டேன், ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா இல்லை, நல்லா இருக்குங்க சார்.
மிஸ்யூஸ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.